நான் உங்கள் ஜாகிர். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. அது தனி வீடு பார்க்க போறோம். கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பேட் சரௌண்டிங்ல வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான வீடு, ஒரு தனி வீடு விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம வந்திருக்க லொகேஷன் வந்து டார்வின் ஸ்கூலுங்க. இந்த டார்வின் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு அறுநூறு டு ஐநூறு மீட்டர்ல ஒரு super property, double bedroom, hall, kitchen, car parking கூட அமைஞ்சிருக்குதுங்க. இது வரைக்கும் ஒரு எயிட்டி பர்சன்ட் வேலைகள் முடிஞ்சிருச்சு. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க போறோங்க. வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏ டு Z விலாவரியா பார்க்க போறோம். நான் உங்கள் ஜாகிர். மகளே, ஏரியாவுக்கு வந்துட்டாங்க மகளே. ஏரியாவோட சுத்தி இருக்க வீடுகளை ஒன்ஸ் பாத்துருங்க. சரௌண்டிங் ஃபுல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேசிங்ல ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வேலைகள் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுல்லி இன்டீரியரோட பண்ண போறாங்க. வாங்க, என்னென்ன அமைஞ்சிருக்குது ஏ டு Z விலாவரியா பாத்துருவோம். மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிராடான ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. நம்ம யுனோவா கிறிஸ்டா நிறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. இது மொத்தம் வந்து ஆயிரம் சதுரடி கொண்ட ஒரு நார்த் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி. யூஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்ல நுழைஞ்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்தோடனே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ஸ்பேசியஸான, நல்ல பெரிய ஸ்பேசியஸான நல்ல பெரிய ஹாலுங்க. இந்த தருணத்துல நம்ம புக் பண்றவங்களுக்கு கலர்ஸ் ஆகட்டும், டைல்ஸ் ஆகட்டும், அதே சமயம் வந்து ஃபிட்டிங்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். மெயினா வந்து இன்டீரியர், உங்களுக்கு என்ன மாதிரி இன்டீரியர் வேணுங்கிறத கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பெரிய ஹாலு. இது வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமா வந்து வருங்க. நம்மளுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து அட்டாச்சு வந்துடும். இது வந்து அட்டாச்சோட வருங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் பெட்ரூமா வரும். நல்லா இதுவும் பெரிய ஸ்பேசியஸா நல்லா பெருசா இருக்கும். மெயினா வென்டிலேஷன் நல்லா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா ஸ்பேசியஸாகவும் நல்ல வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி டெவலப் ஆயிட்டு இருக்குது. செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிருச்சுங்க. பாருங்க, நல்லா வந்து செட் பேக்லாம் கொடுத்து நல்ல வெளிச்சத்தோட டெவலப் பண்ணிட்டு வர்றாங்க. மெயினா வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா ஸ்லாப் ஒர்க்லாம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து இன்னும் இன்டீரியர் பண்ணல. இன்டீரியர் பண்ற போது இன்னும் வேற லெவல்ல இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பெரிய கிச்சன். கிச்சன்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லி மாடர்ன் கிச்சன் தருவாங்க. அதே சமயம் வந்து ஃபுல்லா இன்டீரியர் வரும், பால் சீலிங் வரும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியில வருங்க. இந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கும்போது நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன்னா, இது ஃபுல்லா ஒர்க்கு முடியிற வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பா நம்ம கையில இருக்காது. ஏன்னா மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தருணத்துல இந்த ப்ராப்பர்ட்டி முடிஞ்சிடும். நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும். அதே சமயம் கொளத்தூர் விநாயகபுரம், அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சூரப்பட்டு சரௌண்டிங்ல இந்த லொகேஷன்ல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகுங்க.
மகளே, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்டீரியர் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். என்ன மாதிரி இன்டீரியர் வருங்கிறத இதுக்கு பக்கத்து ஹவுஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதோட இன்டீரியரை ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. மற்ற விஷயங்கள் வந்து விலாவரியா ஏ டு Z வந்து உங்களுக்கு விலை விவரங்களும் உங்களுக்கு நான் சொல்றேன்.
மகளே, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிசைனிங்கில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்கு, ஃபர்னிச்சர் ஒர்க்லாம் வந்து பண்ணி தருவாங்க. இது வந்து ஒரு மாடர்ன் ஹவுஸு. ஆல்ரெடி இது வந்து ப்ராப்பர்ட்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதோடைய இன்டீரியர் மாதிரி நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து ஃபுல் இன்டீரியரோட வேறு லெவலில் ஃபுல் ஃபர்னிச்சரோட வருங்க. ஒரு சாம்பிளுக்காக தான் இது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம்.
இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. ஆயிரம் சதுரடி லேண்ட் ஏரியால ஆயிரத்தி நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷனோட ஃபுல்லி இன்டீரியரோட பண்ணி தர ரெடியா இருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரப்பட்டுல அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டென், ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா கோட் பண்றாங்க. கண்டிப்பா நேரடி ஓனர் விற்பனை வந்திருக்கனால கண்டிப்பா ஸ்லைடிங் நெகோசியபிள் கொஞ்சம் குறைச்சு கண்டிப்பா வாங்கி தர ரெடியா இருக்காங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். C S K real estate.